திமிராக பேசிய அப்பாஸை பார்த்து ஆனந்தம் படப்பிடிப்பில் அடிக்க பாய்ந்துள்ளார் பாவா லட்சுமணன். என்ன நடந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனந்தம் படத்தின் படப்பிடிப்பில் நடிகர் அப்பாஸை தான் அடிக்க சென்று விட்டேன் என சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தமிழில் கடந்த 1996ஆம் ஆண்டு வெளியான காதல் தேசம் திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் அப்பாஸ். இந்த படத்தின் வெற்றிக்கு பின்னர் VIP, Priya ஓ பிரியா, பூச்சுடவா, இனி எல்லாம் சுகமே, பூவேலி, படையப்பா, சுயம்வரம், மலபார் போலீஸ் என சுமார் 50க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் ஒரு சில படங்களில் அப்பாஸ் நடித்திருந்தாலும் இவருக்கு சாக்லேட் ஹீரோ என்கின்ற இமேஜை பெற்று தந்தது கோலிவுட் திரையுலகம்தான். அது மட்டுமல்லாது பல படங்களில் இரண்டாவது ஹீரோவாக மட்டுமே நடித்த அப்பாஸுக்கு ஏனோ சோலோ ஹீரோவாக நடித்த படங்கள் கை கொடுக்காமல் போனது. சரியான பட வாய்ப்புகள் கிடைக்காததால் திரையுலகை விட்டு முழுமையாக விலகிய அப்பாஸ் தன்னுடைய மனைவி, மகன், மகளுடன் வெளிநாட்டில் செட்டில் ஆனார். வெளிநாட்டில் பெட்ரோல் பங்க் உள்ளிட்ட பல வேலைகள் செய்து தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றினார். விரைவில் அப்பாஸ் தமிழில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் பிரபல காமெடி நடிகர் பாவா லட்சுமணன் கொடுத்துள்ள பேட்டி தற்பொழுது வைரலாகி வருகிறது. கடந்த 2001ஆம் ஆண்டு மம்முட்டியை ஹீரோவாக வைத்து இயக்குனர் லிங்குசாமி இயக்கியிருந்த திரைப்படம் ஆனந்தம். அண்ணன் தம்பிகள் பாசத்தை மையமாக வைத்து ஜனரஞ்சகமான குடும்ப கதைக்களத்தில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் சுமார் 125 நாட்கள் ஓடி சாதனை செய்தது. இந்த படத்தை சூப்பர் குட் பிலிம்ஸ் சார்பில் RB Chowdhury தயாரித்திருந்தார். அது மட்டுமின்றி இந்த படத்தில் மம்முட்டியை தவிர முரளி, அப்பாஸ், தேவயானி, ரம்பா, ஸ்னேகா, ஷியாம் கணேஷ் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். எஸ்.ஏ. ராஜ்குமார் இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் அப்பாஸுக்கு ஜோடியாக நடிகை ஸ்னேகா நடித்திருந்த நிலையில் ஸ்னேகா அப்பாஸ் ஜோடி அதிகமும் ரசிக்கப்பட்டது. இந்த படத்தின் படப்பிடிப்பில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்து சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டுள்ளார் பிரபல காமெடி நடிகர் பாவா லட்சுமணன். இது குறித்து கூறியுள்ள அவர், 4 அண்ணன் தம்பிகள் வைத்து எடுக்க வேண்டிய ஒரு காட்சியை எடுக்க இயக்குனர் திட்டமிட்ட நிலையில் நடிகர் மம்முட்டி படப்பிடிப்புக்கு காலை 6:30 மணிக்கு தயாராகி வந்துவிட்டார். அப்பாஸ் 8 மணி மேலாகியும் வரவில்லை. மிகவும் சாவகாசமாக அவர் வந்தபோது இதை பார்த்து கடுப்பான பாவா லட்சுமணன் அப்பாஸ் வந்ததும் என்ன கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல் இருக்கீங்க என கேட்டுள்ளார். அதற்கு அப்பாஸ் அப்படித்தான் வர முடியும் என்றார். மிகவும் திமிராக பதில் சொன்ன நிலையில் கோபத்தில் அடிக்க போய்விட்டாராம். பின்னர் அது ஒரு பிரச்சனையாக மாறி இதைத் தொடர்ந்து அப்பாஸ் சரியான நேரத்திற்கு படப்பிடிப்புக்கு வர துவங்கினார் எனவும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.